இந்த சீசன்ல இருமலுக்கு மருந்து சாப்பிட்டு சாப்பிட்டு இருமல் சிரப் பாட்டில் தான் காலியாகுதே ஒழிய இருமல் குறைஞ்ச மாதிரியே இல்லை. இந்த மாதிரியான தாட் நம்மள நிறைய பேருக்கு இருக்கும். அப்போ என்ன இருமல் சிரப் குடிக்கலாம், வீட்டிலேயே கை வைத்தியம் ஏதாவது பண்ணலாமா, அதை பத்தி தான் இந்த வீடியோ. நிறைய பேருக்கு ட்ரையா இரிட்டேட்டிங்கா cough இருக்கு. அப்படியே அந்த வலி தொண்டை வலிக்கிறதுல அந்த தொண்டையை எடுத்து கழட்டி தனியா வச்சிடலாமா அப்படிங்கிற ஃபீலிங் கூட நிறைய பேருக்கு இருக்கு. இன்னும் சில பேருக்கு சளியோட சேர்ந்த cough, வெட் cough, நெஞ்சு சளியோட இருமல், அப்படியே அந்த இருமும் பொழுது நெஞ்சே வலிக்குது அப்படிங்கிற ஃபீலிங். ஏற்கனவே இதுல சில பேருக்கு வீசிங் இருக்கும். ஸோ அவங்களுக்கு அந்த அலர்ஜினால, டஸ்ட் அலர்ஜி, இந்த கோல்டு ட்ரை ஏர், இந்த பனி கிளைமேட்னால இன்னும் அந்த வீசிங் கிளம்பி வீசிங் காஃபும் வந்துட்டு இருக்கு. ட்ரை cough, நெஞ்சு சளியோட cough, அலர்ஜிக் cough, இப்படி மூன்று வகையா நாம காஃபை ப்ராடா பிரிச்சுக்கலாம். இன்னும் சில பேருக்கு ஒரு வைரல் ஃபீவர் வந்து போயிட்டு அதனுடைய ஆஃப்டர் எஃபெக்டா, அதனுடைய பின் விளைவா ஒரு dry cough, night time cough இருந்துகிட்டே இருக்கு. அதுவும் நாள் கணக்கா, இன்னும் சில பேருக்கு வார கணக்கா. ஸோ இந்த மாதிரி காஃபை நாம ப்ராடா பிரிச்சுக்கணும். இதுல எந்த வகையான cough நமக்கு இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கேற்றாற் போல மருந்தை நாம சாப்பிட்டோம்னா ஓரளவுக்கு ரெக்கவர் வரும். எப்படி ஒவ்வொரு கேள்விக்கும் அதுக்கேற்ற பதிலோ அந்த மாதிரி தான் அந்தந்த பர்டிகுலர் காஃபுக்கு அந்த மாதிரியான cough syrup இல்லாட்டி மெடிசின், அதே மாதிரி தான் வீட்டு வைத்தியமும் வித்தியாசப்படும். ஃபர்ஸ்ட் மேல் சளி, ஒரு ஃபீவரு, ஜலதோஷம், மூக்கில் ரன்னிங் நோஸ் மாதிரி வர்றது, தும்மல், இதோட சேர்ந்து வர்ற காஃபு, த்ரோட் விழுங்குறதுக்கே வலிக்குது, அந்த மாதிரியா இருக்கிற சுச்சுவேஷன்ல என்ன வீட்டு வைத்தியம் பண்ணலாம்? துளசி சாறு, புதினா இலைய மென்னு சாப்பிட்றது, சுடுதண்ணியில ஆவி பிடிக்கிறது. அந்த ஆவியில பிடிக்கும் பொழுது அந்த சுடு தண்ணியில கொஞ்சம் நொச்சி இலை, கற்பூரவள்ளி இலை இதையெல்லாம் போட்டு கூட ஆவி பிடிக்கலாம். இல்லாட்டி அந்த பச்சை கலர்ல ஒரு டியூப் மாத்திரை விற்குவாங்க, கார்வால் பிளஸ், அந்த மாதிரி நிறைய கம்பெனியில அந்த இன்ஹலேஷனுக்குன்னு ஒரு மருந்து விற்கும். அதை வாங்கி லேசா ஸ்குவீஸ் பண்ணிட்டு ஆவி பிடிக்கலாம். அப்புறம் தொண்டைக்கு இதமா இருக்கிறதுக்காக அப்பப்ப சுடுதண்ணி குடிச்சுக்கிட்டே இருக்கணும். லேசா லூக்வாமா சுடுதண்ணி குடிக்கணும். அந்த சுடுதண்ணியோட கொஞ்சம் ஹனியும் சேர்த்தி குடிச்சோம்னா தொண்டை வலியும் இல்லாம இருக்கும். இரவு தூங்குற நேரத்துல பால்ல மஞ்சள் மிளகு கலந்து குடிக்கிறது, இல்லாட்டி சுக்கு கலந்த பால் குடிக்கிறது, இதெல்லாம் ட்ரை பண்ணலாம். அப்புறம் சிக்கன் கிளியர் சூப்பும் குடித்தாலும் அந்த த்ரோட் கொஞ்சம் பெட்டராக இருக்கும், இம்யூனிட்டியும் கொஞ்சம் பெட்டர் ஆகும். இதெல்லாம் நீங்கள் டெஃபினெட்லி home remedies ட்ரை பண்ணலாம். நிறைய பேர் இங்கிலீஷ் மருந்து சாப்பிடும்போது இதெல்லாம் சேர்த்து கொடுக்கலாமா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கும். இதெல்லாம் நம்ம வாழ்வியல் உணவு முறைகள் தான். ஸோ இதை தாராளமாக நம்ம கண்டினியூ பண்ணலாம். இதுக்கு என்ன இங்கிலீஷ் மருந்து cough syrup குடிக்கலாம்னு பார்த்தோம்னா, காஃப்ல சப்ரசன்ட்னு ஒன்று இருக்கும். அந்த வகையான cough சப்ரசன்ட் சிரப்ஸ் நாம இதுக்கு குடிக்கலாம். இது தவிர இது கூடுதலாக ஹை ஃபீவர் இருந்தாலோ, டயர்ட்னஸ் இருந்தாலோ, டல்னஸ் இருந்தாலோ, இல்லை ப்ரீதிங் டிஃபிகல்ட்டி மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஃபீலிங் இருந்தால் கண்டிப்பாக டாக்டர்கிட்ட காமிச்சிட்டு அதுக்கேற்றாற் போல இன்னும் கொஞ்சம் கூடுதல் மெடிசன்ஸ் சாப்பிட்றது நல்லது. அலர்ஜிக் காஃபு, வீசிங் cough இருக்கிறவங்க இங்கிலீஷ் மெடிசன்ஸில் டாக்டர்ஸ் ஏற்கனவே இன்ஹேலர்ஸ் ஏதாவது ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, ப்ரிவென்ஷனுக்கு யூஸ் பண்ணுற இன்ஹேலர்ஸ், மெயின்டெனன்ஸ் தெரப்பி மாதிரி இன்ஹேலர் ஏதாவது எழுதியிருந்தாங்கன்னா தயவு செஞ்சு அதை ஸ்கிப் பண்ணாம இந்த முறை அட்லீஸ்ட் இந்த கிளைமேட் மாறுற வரைக்கும் அதை ரெகுலராக எடுத்துக்கோங்க. ப்ளஸ் இந்த அலர்ஜி ஸ்டெபிலைசிங் டேப்லெட் மாதிரி மாண்டிலூகாஸ்ட், பிலாஸ்டின் இந்த மாதிரி ஏதாவது பரிந்துரை பண்ணியிருந்தாங்கன்னா அதையும் தவறாம எடுத்துட்டு வாங்க. இந்த மாதிரி அலர்ஜிக் cough இருக்கிறவங்க முடிஞ்ச அளவுக்கு சாக்லேட்ஸ், க்ரீம் பிஸ்கெட்ஸ், ஸ்வீட்ஸ், இனிப்பு இதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. பெரியவங்க கூட ஸ்வீட் சாப்பிட்றத தவிர்த்தோம்னா cough கணிசமா கம்மியாயிரும். பெரியவங்களா இருந்தா ரெகுலரா ஆடாதோட இலை சாப்பிட்றது, இல்ல தூதுவளை இலை கஷாயம் சாப்பிட்றது பண்ணிட்டு வந்தோம்னா இந்த அலர்ஜி தன்மை நாளடைவுல கம்மியாயிரும். இருமும் பொழுது நிறைய சளி இருக்கிற மாதிரி தெரியுது. அது மட்டும் இல்லாம மூக்கு சிந்தும் பொழுது பழுத்த சளியா வெள்ளை நிறத்திலையும் மஞ்சள் நிறத்திலையும் சளி வருதுன்னா அந்த மாதிரி வர்ற இருமல் ஆக்சுவலி நல்ல வகையான இருமல். நம்ம லங்ஸ்குள்ளார தேங்கி இருக்கிற செக்ரீஷன்ஸை, கழிவுகளை, கிருமிகளை வெளியில கொண்டு வர்றதுக்கான முயற்சி தான் அந்த வகையான இருமல். ஸோ அந்த வகையான இருமல் கிளியரிங் your Airways. அதனால நாம அந்த இருமலை வரவேற்கணும், ஃபெசிலிட்டேட் பண்ணணும். எப்படின்னா அந்த கெட்டி சளியை டைல்யூட் ஆக்குற மாதிரி மியூக்கஸை டைல்யூட் பண்ற மியூகோலைட்டிக், அப்புறம் காஃபை தூர்வாரி போடுற மாதிரி expectorant, expelling the mucus out. So வெளியேற்றுமாறு வகையான cough syrups அவைலபிளாக இருக்கும். ஸோ கெட்டி சளியை தண்ணீராட்டம் டைல்யூட் ஆக்கி அதை வெளியேற்றுறதுக்கு ஈஸியாக்கி அந்த கஷ்டப்பட்டு இருமும் பொழுது அந்த சளியை ஈஸியாக கொண்டு வர்ற மாதிரியான cough syrups நாம குடிக்கலாம்.
இது மாதிரி நெஞ்சில் நிறைய சளி இருக்கிறவங்க தூதுவளை இலைச்சாறு, ஆடாதோட இலை, அது கிடைக்கிறது கஷ்டம்னா சம்டைம் நாட்டு மருந்து கடையில் அதோட பவுடர் கிடைக்கும். இல்லை ஆடாதோட மணப்பாகு அப்படிங்கிற மாதிரி சித்தா மெடிக்கல் ஷாப்ஸில் அவைலபிளாக இருக்கும். ஸோ பெரியவங்க அதெல்லாம் சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் முருங்கை இலைச்சாறு, அதை கூட கசக்கி சில பேர் குடிப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா அந்த அந்த கசப்பு தன்மைக்கு வாமிட் மாதிரி பண்ணும் பொழுது சில நேரங்களில் அந்த சளியை எடுத்துட்டு வெளியில கொண்டு வந்துடும். ஸோ இந்த மாதிரி ரொம்ப கசப்பான மூலிகைகளை சற்று பெரிய குழந்தைங்க அடல்ட்ஸ் ட்ரை பண்ணலாம், சின்ன குழந்தைங்களுக்கு வேண்டாம். ஏன்னா சின்ன குழந்தைங்க சம்டைம் அந்த மாதிரி ரொம்ப கசப்பாக இருக்கும்போது அதை விழுங்க தெரியாம லங்ஸுக்குள்ளார ஆஸ்பிரேட் பண்ணிட்டாங்கன்னா லங்ஸ்க்குள்ளார போயிருச்சுன்னா சிரமம். அதனால கூடிய மட்டும் பெரியவங்க மட்டும் இந்த மாதிரியான கசப்புத்தன்மையுடைய மூலிகைகளை ட்ரை பண்ணலாம். பட் இந்த மாதிரி நம்ம ஹோம் ரெமடிஸ் ட்ரை பண்றது எல்லாமே நம்மளுடைய ஜென்ரல் கண்டிஷன் ஸ்டேபிளா இருந்தாதான், நமக்கு வேற எந்த தொந்தரவும் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல தான் இதெல்லாம் herbal remedies, home remedies try பண்ணலாம். Over the counter cough syrup வாங்கி குடிக்கலாம். பட் ஏதாவது தொந்தரவு இருந்ததுன்னா அவசியமா டாக்டரை அணுகி அதுக்கேற்றார் போல தேவைப்பட்டா கூடுதலா மெடிசின் சாப்பிட்றது எப்பயுமே நல்லது.